ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தான், ஆனால் சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து காலையில் பொதுவாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனாலே பொதுவாக சாம்பார் அந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஏற்கனவே நேற்று சாம்பார் அந்த மாதிரி வச்சதுனால இன்றைக்கி நான் வந்து சரி இந்த புளிக்குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து இந்த தீயல் வைப்பாங்கல்ல அதே ஸ்டைலில் தான் காலையிலே ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். ரெண்டு மூணு பேர் இது வந்து ப்ராப்பர் தீயல் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்மளுடைய வீ வீடியோவையும் மதித்து ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோக்கெலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. தீயல் மாதிரியே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக பண்ணலாம், நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காலையில் இந்த மாதிரி பண்ணினேன். மண் சட்டி வச்சுக்கிட்டேன். அதில் வந்து வத்தல், மல்லி, அப்புறம் மிளகு, சீரகம், அதுக்கப்புறமா தேங்காய். ப்ராப்பர் தீயலுக்கு வந்து தேங்காவை திருவி வறுப்பாங்க பார்த்துக்கோங்க. நான் கடைசியில் கொஞ்சம் போட்டு லைட்டாக வதக்கி விட்டேன். அப்புறம் ரெண்டு மூணு கடலைப்பருப்பு போட்டேன். அப்போ போட்டு சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு காய் நம்ம போடணும்ல, காய்க்கு வந்து நமக்கு என்ன காய் வேணுமோ அதை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், மாங்காய் இந்த நாலும் போட்டேன் பார்த்துக்கோங்க. தக்காளி பழம், அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், இவ்வளோத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். காயை நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்ததுக்கு அப்புறமா காய் அவிறதுக்கு தேவையான உப்பை நம்ம வந்து போட்டுக்கலாம் பார்த்துக்கோங்க. போட்டுக்கிட்டு இது கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் வந்து என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய். அதனால இன்றைக்கி கோவக்காவை கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம கழுவி வெட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. புளி வந்து நான் இப்போ கொஞ்ச நாளாகவே என்ன புளி போடுறேன்னா இந்த மலபார் புளி, இந்த கொடம்புளி இருக்குல்ல, அதுதான் இப்போ நான் வந்து கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. நல்லா தான் இருக்குது குழம்புக்கு. அதனால அந்த புளியவே நான் யூஸ் பண்ணிடுறது. சரி, இப்போ கோவக்காவை வந்து அப்படி வட்ட வட்டமாக வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது காய் வேகிற நேரத்தில் நான் வந்து கோவக்காவை வெட்டி எடுத்துக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. கோவக்காய் வெட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் சுற்றி வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே எடுத்து இந்த குழம்பு அந்த காய் வேக வச்சோம்ல அதில் வந்து ஊற்றிக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிற வேண்டியதான். இப்போ உப்பு பார்த்துக்கிட்டு உப்பையும் நம்ம வந்து சேர்த்துக்கிருவோம். அப்புறம் இதுக்கு எப்போவுமே நம்ம தாளிப்பு கொடுப்போம்ல, அதே மாதிரி ஒரு தாளிசம் பண்ணி போ ஊற்றிக்கிற வேண்டியதான் பார்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் வெந்தயம் மட்டும் போட்டு நல்லா வதக்கி ஊற்றிடணும், அவ்வளவுதான். இது அப்படியே கொஞ்சம் சிம்லையே இருக்கட்டும். அந்த குழம்பு அப்படி ஒரு வாசம் அடிக்கும். ஏன்னா நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அதுக்காக இன்னும் தேங்காயெல்லாம் நல்லா வறுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் குழம்பு கலரும் சரி வாசமும் சரி செமையாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதான். இப்போ கோவக்காய்க்கு வேறு எந்த மசாலாவுமே நான் சேர்க்க மாட்டேன். எங்கள் வீட்டில் இப்படி செஞ்சாலே அந்த கோவக்காய் அப்படியே காலியாயிரும் பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு எந்த ஒரு கூட்டு செய்யணும்னாலும் ஒன்று மண் சட்டி இல்லாட்டினா இரும்பு சட்டி அதுலேயே வச்சு நான் பண்ணிக்கிருவேன். கோவக்காவை அடுப்பில் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு வந்திருக்கேன். ஏன் தெரியுமா, டிவி காலையில் எங்கள் வீட்டில் நியூஸ் ஓடுமா, அந்த நியூஸில் வந்து என்ன வந்துச்சு தெரியுமா? சக்திமான் அப்படின்ட்டு வந்துச்சு. சக்திமான் வந்து நம்ம சின்ன பிள்ளையிலலாம் அப்படி ரொம்ப ஒரு மாதிரி ஆசையாக பார்த்த ஒரு தொடரில் அதுவும் ஒன்று. முந்தியெல்லாம் இந்த மாதிரிலாம் நிறைய சேனல்லாம் இருக்காது இல்லை. அதில் வந்து SakthiMaan Returns அப்படின்ட்டு போட்டு போட்டிருந்தாங்க பார்த்துக்கோங்க. திருப்பி வரப்போதான் இந்த தொடர். அதை வந்து அப்படி ஆவலாக பார்க்குறதுக்காண்டியே அதை சிம்மில் வச்சுட்டு ஓடி வந்துட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். டிவி இல்லாத நாளில் வேற வேற வீட்டுக்கு போய் டிவி பார்த்ததும், அப்புறம் நம்ம வீட்டில் டிவி வந்ததுக்கப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வாங்கியிருப்போம் ஃபர்ஸ்ட்டு நிறைய வீட்டில். அதுக்கப்புறம் கலர் டிவி வந்திருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய ஞாபகங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் நல்ல நல்ல நினைவுகள் அவ்வளமும். காலையில் அந்த சக்திமானை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா வந்துட்டு. அப்போ என் பிள்ளைகள்கிட்ட சொன்னேன், அந்த சக்திமான் போட்டான்னா திருப்பி உட்காந்து பார்க்கணும் என்ன அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப பிடிச்சி பார்த்தோம் பார்த்துக்கோங்க இன்னைக்கு காலையில். அதுக்கப்புறமா கோவக்காய் வந்து அப்படியே வதக்கி விட்டாச்சு. வதக்கி விட்டுட்டு வேற ஒன்றுமே இல்லை, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறணும். அதுக்கப்புறமா சாம்பார் தூள் இருக்குல்ல, சாம்பார் பொடி, என்ன சாம்பார் பொடி நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதில் கொஞ்சம் போட்டு அப்படியே கடைசியாக கிளறி விட்டுறணும். ஃபஸ்ட்டே போட்டுறக்கூடாது பார்த்துக்கோங்க பொடியை, கடைசியாக போட்டு இறக்கிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதான்.